தவெகவில் பத்து நாட்களுக்கு முன்பு இணைந்தவர்கள் கட்சியின் துண்டை போட்டுக்கொண்டு சிக்கலில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டியுள்ள புஸ்ஸி ஆனந்த், அரசியல் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் பின்னால் இருந்து குத்தாமல் முன்னால் வந்து தில்லுடன் சண்டையை எதிர்கொள்ள வேண்டும் என கூறியுள்ளார்.
இப்போது ஒரு புதுசா ஒரு ட்ரெண்டை கத்துக்கினாங்க. ஏதாவது ஒண்ணுன்னா என் க- ஒரு கழுத்துல நம்ம துண்டை போட்டுக்கணும், நீ எதையாவது ஒரு பிரச்சனையை பண்ற மாதிரி அப்படி பண்ணு, பண்ணா TVK நிர்வாகி இதை செய்தார், TVK நிர்வாகி அதை செய்தார்னு. அவர் பார்த்தா பத்து நாளைக்கு முன்னாடி தான் மாற்று கட்சியில இருந்து வந்து அவர் ஒரு துண்டை போட்டுக்கினார். ஒரு உடனே அவர் TVK நிர்வாகி. எதுவா இருந்தாலும் சரி, உடனே அந்த ஒரு நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா டிவிகேனாலே அப்படி ஒரு பயம், ஏன் அப்படி இருக்குதுன்னே தெரியல. தைரியமா தில்லா எதுவாக இருந்தாலும் அரசியல் பண்ணுவது என்பது தைரியம் தில்லு இருக்க வேண்டும். நேருக்கு நேர் மோத வேண்டுமே ஒழிய பின்பக்கமாக இருந்து மோதக்கூடாது. அதை அப்படி கேச போடு, நீ பேனரை வச்சுட்ட கேச போடு, அதை வச்சா கேச போடு, எல்லாத்தையும் நீங்க போட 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 நாங்க எழுந்து வந்துக்கினே இருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம்.